இன்று கர்த்தர் நம்மோடு பேசுகிறதான கர்த்தருடைய வார்த்தை எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். வார்த்தை இப்படியாக சொல்கிறது: இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்ட கடவுளாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நேற்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்கள் மாறி இருக்கலாம், மாறி போயிருந்திருக்கலாம். ஆனா மாறாத ஒருவர் ஆண்டவராகிய இயேசு ஒருவர் மட்டும்தான். அவர் ஆபிரகாமுக்கு எப்படி இருந்தாரோ அப்படித்தான் ஈசாக்குக்கு இருந்தார். ஈசாக்குக்கு எப்படி இருந்தாரோ அப்படித்தான் யாக்கோபுக்கு இருந்தார். அதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கும் இரட்சகராய், மீட்பராய், ஹல்லேலூயா, துணையாளராய், உளையான சேற்றிலும் பயங்கர குழியிலும் நம்மை தூக்கி எடுத்த அதே கர்த்தர் இன்றைக்கும் நம்மை மீட்க, நம்மை ரட்சிக்க அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எப்படி நம்மை தெரிந்து கொண்டாரோ அதே போலதான் இன்றைக்கும் நம்மை தெரிந்து கொள்ளும் போது நம்மேல் எவ்வளவு அன்பு வைத்திருந்தாரோ, எவ்வளவாய் நமக்காய் பரிந்து பேசினாரோ, எவ்வளவாய் நமக்காய் நம்முடைய சத்துருக்கள் மத்தியில யுத்தத்தை செய்தாரோ, எவ்வளவாய் நமக்காய் அவர் நின்றாரோ, அதே போலதான் ஸ்டில் இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம வேணா பல நேரங்கள் நம்முடைய சுபாவத்தை மாற்றியிருக்கலாம், தேவ உறவை நம்ம மாற்றிருக்கலாம், தேவனுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல நம்ம மாறி இருந்திருக்கலாம், மறந்திருக்கலாம், மாறி போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் மாறாதவர். இந்த வார்த்தை சொல்கிறது, அழகா சொல்கிறது, அவர் என்று சொல்லாமல் அவர் யார் என்பதை தெளிவாய் சொல்கிறது. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். உங்க வாழ்க்கையில அவர் அன்னைக்கு எப்படி உங்களுக்கு அற்புதம் செய்தாரோ, அன்னைக்கு எப்படி உங்களை விடுவித்தாரோ, அன்னைக்கு உங்களுக்காக எப்படி பரிந்து பேசினாரோ, அதே போலதான் இன்றைக்கும் ஹல்லேலூயா இன்னைக்கும் உங்க வாழ்க்கையில செய்ய அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். இந்த நாள் எதை குறித்தும் கலங்காதீங்க. கிறிஸ்து இயேசு உங்க கூட இருக்கிறாருங்க. அவர் உங்களுக்கு துணையாய் நிற்கிறாருங்க. அவர் உங்களை ரட்சிக்க ஹல்லேலூயா தன்னையே பலியாய் கொடுத்தவர் இன்றைக்கும் ஹல்லேலூயா உங்களுக்காக யாவையும் செய்ய அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட இருந்து செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். நீங்களும் நானும் மாறாதவர்களாய் அவரை பற்றி கொண்டிருப்போம். அவர் என்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்னைக்கு எப்படி அற்புதம் செஞ்சாரோ, அன்னைக்கு எப்படி நம்மளை தூக்கி எடுத்தாரோ, அன்னைக்கு எப்படி நமக்கு உதவி செய்தாரோ, அதே உதவியை, அதே ரட்சிப்பை, அதே விடுதலையை இன்னைக்கும் கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. மாறாத தெய்வத்தை நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அந்த தெய்வம் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்வார். ஆமென். God bless.